யாரோ சொன்னாங்க மாம், ஸ்கூல் பையன் மாதிரி எந்திரிச்சு நிக்கிறியடான்னு. இங்க சார் என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அது அது வந்து மச்சின்ச்சி, அது உன் தங்கச்சி கண்ணில் ஏதோ ஒரு மேக்னெட் இருக்கு மச்சின்ச்சி, அதான் வேற ஒன்றும் இல்லை. அந்த காந்த பார்வை என்னை டக்குன்னு உட்காந்து என்ன இழுத்துருச்சு, அதை நான் டக்குன்னு எழுந்து நின்றுட்டேன்.
என்ன கருமமோ, இந்த காதல் வந்துட்டா இப்படி எல்லாமா பேச தோணும்? அட கன்றாவியே. சரி, இந்த பக்கமாவது என்ன பண்ணுதுங்கன்னு பாப்போமே. அட கன்றாவியே, நான் நம்ம வீட்டில தான் இருக்கிறேனா இல்ல இல்ல லவ்வர்ஸ் பார்க்ல இருக்கிறேனா? ஏதோ லவ்வர்ஸ் பார்க்குள்ள பூந்தா மாதிரியே இருக்கே. இந்த பக்கம் இதுங்க, இந்த பக்கம் இதுங்க, ரெண்டும் பண்ற டார்ச்சர் என்னால தாங்க முடியலையே. ஐயோ கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்துங்களே. யோ மாமா, இங்க தானியா நின்னு இருந்த? எப்பயா அங்க போனேன்?
நான் அப்பவே வந்துட்டேன் மச்சின்ச்சி.
ஐயோ மாம்சே, சொன்னா கேளியா, எங்க அம்மா வேற வந்துருவாங்க, அப்புறம் நீங்க தான் ஏன் மாட்டிப்பீங்க.
மச்சின்ச்சி, உனக்கு உள்ள ஏதோ வேலை இல்லையாம்மா? நீ ஏம்மா இங்கே நின்றுன்னு இருக்க? போம்மா போ, உள்ள போய் எங்களுக்கு எதுனா ஸ்நாக்ஸ் எடுத்துட்டாங்க, போங்க பார்க்கலாம்.
அடப்பாவி மனுஷா. யோ மாம்சே, நீ தானையா சொன்ன என் ஆள் வந்தாலும் நான் உன்னை கழட்டி விட மாட்டேம்மா அப்படின்னுட்டு. இப்போ உன் ஆளை பார்த்ததும் என்னை விரட்டி விடுறியே, இது நியாயமா?
பொழப்புது. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அது ஒன்றும் இல்லைம்மா, அப்பப்போ கிடைக்கிற கேப்பில் மச்சினிச்சிக்கிட்டையும் ஒரு பிட்டை போட்டு வைக்கணும்ல, அதனால தான். ஆனால் இப்போ கேப் இல்லை பார்த்துக்க, நான் உன்கிட்ட அப்புறமா வந்து பிட்டு போடுறேம்மா, நீ போம்மா.
ஏய், என்னை வச்சு ஒண்ணு காமெடி கிமெடி பண்ணலையே.
ஐயோ, அப்படிலாம் இல்லை மச்சினிச்சி, இப்போ காமெடி நேரம் இல்லை, ரொமான்ஸ் நேரம்.
ஏட்டி பிள்ளைகளா, அங்க என்னடி பண்றீங்க? இந்த பஜ்ஜி சுட்டு வச்சிருக்கிறேன். சரி இருங்கடி, நானே எடுத்துட்டு வரேன். யோ மாம்சே, இது காமெடி டைமும் இல்ல, ரொமான்ஸ் டைமும் இல்ல. இப்போ என் ஆத்தா கண்டி இங்க வந்தா இதுதான் எமோஷன், ஆக்ஷன், எல்லா டைமும் இதுதான்.
அத்தை வந்தா என்னம்மா, என் பொண்டாட்டிய பார்க்க விடுமா? சொல்லிடி பொண்டாட்டி.
ஐயோ கொஞ்சரானே கொஞ்சரானே, யோ புரிஞ்சு பேசியா.
நீ சொல்லுடி என் செல்லக்குட்டி, என்னம்மா மாமாவை பார்த்துக்கினே இருக்க?
இதுங்க நகரா மாதிரி தெரியல. சரி போய் அங்கேயாவது அவங்களையாவது கொஞ்சமாவது அலர்ட் பண்ணுவோம். ஐயோ இதுங்க என்ன பண்ணுதுங்க? இதுங்க எப்போ ஒட்டுச்சிங்க? ஆஹா, எங்க ஆத்தா கண்டிப்பா வந்தா சொல்லியே முடிச்சிடுவா. சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்ப வேண்டியதுதான். கடவுளே கர்த்தரே, இந்த ஜந்துக்களை நீங்க தான் காப்பாற்றணும். இதுக்கு மேலே இவங்களை காப்பாத்துறதுக்கு எனக்கு எந்த வழியுமே இல்லை, நீங்க தான் பாத்துக்கணும்.
ஏட்டி, இங்க என்னடி பண்றீங்க? அப்போல இருந்து உங்களை குரல் கொடுத்துட்டே இருக்கேன். என்ன நம்ம மாத்தா நார்மலா பேசுறா? கடவுள் மேல பாரத்தை போட்டு கண்ணை திறந்து பாரு நிம்மி. இவ என்ன நிம்மி தூங்கிட்டு கிடக்கா? ஏன்டி நின்னுட்டு தூங்குற? அட கடவுளே, இதுங்களாம் எப்ப இப்படி ஆச்சுங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆளாளுக்கு ஈருடல் ஓர் உயிரா இருந்ததுங்க. இப்ப அது எதுங்க போய் உக்காந்துட்டு இருக்குங்க? என்னடி உன்னை கேட்டுட்டே இருக்க, வாயை பலந்து பார்த்துட்டு இருக்க? அது வந்து
ஏன் அத்தை நிம்மியை திட்டுறீங்க? திட்டாதீங்க அத்தை, பாவம் அவ.
அவளாயா பாவம், அவ பண்ற சேட்டைக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. என்னாலதான் நிம்மதியா இருக்க முடியல. இங்க பாவம்னு பார்த்தா நான் தான். அவ இளையவளை கூட நம்பிடலாம், ஆனா இவளை நம்பவே முடியாது. ஏன்யா ஒரு பையனை கூட்டு வந்து நின்னு இவன் தான் என்ன நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னாலும் நம்ம ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, பாத்துக்க. அடி பாவி ஆத்தா, அக்யூஸ்ட் இருந்தா என் பக்கத்துல நிக்குது. இது என்ன பார்த்தா அக்யூஸ்ட் சொல்லுது பத்தியா?
சே சே, ஏன் அத்தை அப்படி சொல்றீங்க? நிம்மி அப்படிலாம் இல்ல அத்தை.
இல்லையா கார்த்தி, உனக்கு தெரியாதுப்பா. இவ பண்ற சேட்டை இருக்கே. அவ இலையில பாரு எவ்வளவு அமைதியா இருக்கா. அவ பாட்டில் போறா, அவ பாட்டில் வர, அவ இருக்கிற இடமே தெரியாது. எப்பயாவது இவ கூட சேர்ந்தாதான் வாழ்த்தனம் பண்றது. அடியே ஆத்தா, அவ அமைதியா இருக்கா, நான் எவனையாவது இட்டுன்னு வந்துருவேன். அதானே உன் கணிப்பு? நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறேடி நீ. சரியா, நான் பேசிக்கிட்டே இருந்தா பேசிக்கிட்டே தான் இருப்பேன். இந்தாங்கய்யா, உங்களுக்கு அந்த போண்டாவும் பக்கோடாவும் போட்டு எடுத்து வந்திருக்கேன், சாப்பிடுங்கய்யா.
எதுக்கு அத்தை இவ்வளவும்?
என்னைக்கோ ஒரு நாள் வரீங்க, சாப்பிடுங்கய்யா, இருக்கட்டும். எம்மா ரித்து, நீ எப்பமா வந்த? ஆ, நான் இப்பதான் வந்தேன் பெரியமா. சரிம்மா சரிம்மா, நீ வந்ததை நான் கவனிக்கலடா பட்டே. சரி, நீங்க சாப்பிட்டே இருங்க, நான் உனக்கு காஃபி எடுத்துட்டு வரேன். ஆ இல்ல இல்ல பெரியமா, நான் காஃபிலாம் குடிச்சிட்டு தான் வந்தேன் வீட்டுல. எனக்கு வேண்டாம், அந்த ஸ்நாக்ஸே போதும். ஐயா அரவிந்த், நானே பாட்டியை ஹாஸ்பிட்டல் வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு வரேன் ஐயா. நீ இந்த பிள்ளைங்களா வந்திருக்காங்கல்ல, நீ பார்த்து பேசிட்டு இருங்க, நான் போய் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன் பாட்டியை.
ஏன் அத்தை, நான் வேணா போய் கூட்டிட்டு போயிட்டு வரேன் அத்தை பாட்டியை, நீங்க இருங்க.
இல்லையா இல்லையா, அந்த பிள்ளைங்களா வந்திருக்கிறாங்க, நீங்க இவங்களோட உட்காந்து பேசிட்டு இருங்க. இந்த பக்கத்து தெருல தானே இருக்குது, நடந்து போற தூரம் தானே, நான் போயிட்டு வந்துடுறேன் பாட்டியை கூட்டிட்டு.
சரிங்க அத்தை, பார்த்து எதுனா ஃபோன் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் உடனே பைக் எடுத்துட்டு.
ஆ சரியா. ஐயா கார்த்திக், சாப்பிட்டு தான் போகணும் சொல்லிட்டேன், சரியா? நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு தான் வந்துருவேன், உடனே வந்துருவேன். நீங்க தான் இருக்கணும், அதுக்குள்ள ஓடிடக்கூடாது.
ம் சரிங்க அத்தை.
சரிப்பா, போயிட்டு வரேன். ஏண்டி வாழுங்களா, பாத்துக்கங்க. ஐயோ மாம்சங்களா, என்னையா நடக்குதுங்க?
ஐயோ கடவுளே.
ஏய் எல்லாம் அமைதியா இருங்க, எங்க அக்கா பாவம், ஏன் எல்லாம் இப்படி சிரிக்கீங்க? என்னம்மா தங்கச்சி, அக்காக்காக பறிஞ்சு பேசுறியா? நீ மூடு. என்ன? இல்லடி அக்கா, உனக்காக. வேணாம்டி, வாயை திறக்காத, எல்லாரும் என்னை வச்சு செய்றீங்க.
மச்சான், நிம்மி மிரண்டு போயிட்டா போல இருக்கு. என்ன அரவிந்த், என் மச்சன்ச்சி அப்பெல்லாம் சொல்லாத, அவளை எதுக்குமே பயப்பட மாட்டா.
யோ மாம்சே, என்னை வச்சு செஞ்சுட்டு மிரண்டு போயிட்டா நான் சொல்றீங்க? மிரண்டு இல்லையா, நான் அரண்டு போயிட்டேயா. என்னை இப்படி வச்சு செஞ்சுட்டீங்கல்ல நீங்க. ஆ போங்க, இந்த கூட்டத்துல இனிமே நான் வரவே மாட்டேன். ஏய் நிம்மி இருடி. ஐயோ நிம்மி கோச்சிட்டு போயிட்டான்னு நினைக்கிறேன். ரித்து அக்கா அவ கோச்சிக்கலாம் மாட்டா, அவ சும்மா தான் போயிருக்கா.
ஏய் ரவுடி, உங்க அக்கா கோச்சிட்டு போயிருக்கா, சமாதானப்படுத்தலையா?
நிம்மி அப்படிலாம் கோச்சிக்க மாட்டா, அவ ரொம்ப நல்ல டைப்பு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளே திரும்பி வந்துருவா, நீங்க வேணா பாருங்க.
ஆனா மச்சான், நம்ம நிம்மிய கொஞ்சம் பலமா தான் செஞ்சிட்டோமோ.
அரவிந்த், நான் பண்ணா கரெக்டு, நீ பண்ண தப்பு இல்ல. நான் வந்து என் மச்சினிச்சி, அதனால நான் அப்படி பண்ணேன். அடப்பாவி, என்னடா இப்படி சொல்லிட்ட? நான் பண்ணது கரெக்டு தான், ஏன்னா அவ என் அத்தை பொண்ணு.
ரெண்டு பேரும் அவளை வச்சு ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டு இப்ப நீ நானு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்களா? ம், ஆமா. பாவம் நிம்மி எப்படி மிரண்டு போயிட்டா தெரியுமா?
ஏ லூசு, அவ மிரண்டும் போல அரண்டும் போல, அவ சும்மா போயிருக்கா, இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கட்டும் அப்படின்னு இங்கீதம் தெரிஞ்சு போயிட்டா. சரி மச்சான். கார்த்திக், இவ தான் ரித்து, ரித்திகா பேரு. நாங்கெல்லாம் ரித்து ரித்துன்னு கூப்பிடுவோம். Hi sister.
ம், ஹாய் ப்ரோ. அப்புறம் ப்ரோ, எங்க அனன்யாவை நல்லபடியா பத்திரமா பாத்துக்கோங்க, சரிங்களா?
ம், நான் என்னத்த பாத்துக்கிறது, அவங்க தான் என்ன பாத்துக்கிறாங்க.
ஓ, அது சரி, அது சரி. ம், கேட்டிங்களா அரவிந்த் அவர் என்ன சொன்னாருன்னு? எங்க, நீங்களும் அதே மாதிரி சொல்லுங்க பார்க்கலாம்.
என்னம்மா ரித்து, இப்படிலாம் சொன்னா எப்படி? உண்மையாவே அங்க என் அத்தை பொண்ணு அவனை நல்லா பாத்துக்குது, இங்க அப்படி ஒன்றும் தெரியலையே.
ஆ, போங்க, உங்களுக்கு ரொம்ப தான். என்ன, நான் உங்களை நல்லா பாத்துக்கல?
எங்கம்மா பார்க்க வர? பார்க்கவே வர மாட்டியே. பார்க்க வந்தா தானே நீ நல்லா பார்த்துக்க முடியும். மச்சான் அரவிந்த். ஆ, சொல்ற கார்த்தி. இல்ல, இப்போ நம்ம காஃபி குடிச்சா நல்லா இருக்கும்னு தோணுது இல்ல? காஃபியா? என்ன மச்சான் இப்போ எதுக்கு காஃபி கேட்குறான்? எதுக்கும் அடி போடுறானோ? இவனை நம்புறதுக்கு இல்லை. என்னன்னு தான் கேட்டு பார்ப்போம். இல்லை மச்சான், எதுக்கு காஃபி? காஃபிலாம் ஒன்றும் வேணாமே. ஆ, அப்படிலாம் சொல்லக்கூடாது மச்சான், தப்பு. உனக்கும் சிஸ்டருக்கும் நானும் என் பொண்டாட்டியும் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரோம். ம், அதானே பார்த்தேன், என்னடா சோழியம் குடும்பி சும்மா ஆடாதேன்னு. ஐயோ மச்சான், நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட பாரு. இப்போ நீயும் சிஸ்டரும் தனியா பேசணும்ல, உங்களுக்கு நாங்க ப்ரைவசி கொடுக்கணும்ல, அதனால தான் அதுக்காக நாங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி நானும் என் ஆளும் உள்ள போறோம்னு சொல்றோம்.
கார்த்தி அண்ணா, நீங்க வேற லெவல். ம், கிளப்புங்க கிளப்புங்க. எங்களுக்கு பிரைவசி நீங்க கொடுக்குறீங்க. ம், நம்பிட்டோம்னா.
என்னம்மா தங்கச்சி, நீயே அண்ணாவை நம்பலனா எப்படி?
ஐயோ அண்ணா, நான் உங்களை நம்புறேன். உங்களை மட்டும் தானே நம்புறேன். ஏன்னா நீங்க எங்களுக்கு பிரைவசி கொடுத்துருக்கீங்க. போங்க போங்க, போய் நீங்க உள்ள இருங்க. நாங்க தனியா இங்க பேசுறோம். நீங்க பாவம் உள்ள போய் கூட்டத்தோட இருக்க போறீங்க.
அப்புறம் என்ன பொண்டாட்டி, நமக்கு இங்க என்ன வேலை இருக்கு? பாவம் அவங்க லவ்வர்ஸ்ல அவங்க தனியா பேசிட்டோம், நம்ம அவங்களுக்கு இடைஞ்சலா இருக்கக்கூடாது. வாங்க நம்ம உள்ள போயிடலாம். வந்துருங்க செல்லக்குட்டி. டே மச்சான், முடியலடா என்னால. பாத்தியாம்மா, உங்க மாமாவால முடியலையாமா, அவங்க ஆள்கிட்ட பேசியே ஆகணுமா. வா, நம்ம அவங்களுக்கு ப்ரைவசி கொடுக்கணும்ல. வாங்க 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 செல்லக்குட்டி, வாங்க, மாமா பின்னாடியே வாங்க பார்க்கலாம்.
ம், ஆமாம்மா அனன்யா, நீங்க போங்க உங்க மாமா பின்னாடி. ஏன்னா நானும் என் ஆளும் தனியா பேசணும்ல, அதுக்காக உங்க மாமா எங்களுக்கு ஸ்பேஸ் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ம், போங்க. ரித்து அக்கா கிண்டல் பண்றாங்க.
இல்லைம்மா, தங்கச்சிக்கு அண்ணா மனசு புரிஞ்சிருச்சு, அதனாலதான் தங்கச்சி கரெக்டா பேசுறாங்க.
ம், ஆமா ஆமா அனன்யா, சீக்கிரம் போயிடு, இல்லைன்னா அண்ணா தூக்கிட்டு போயிட போறாங்க.
வாடி பொண்டாட்டி.
என்ன சார் பக்கத்துல வந்து நின்னுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
இல்லை, என் மச்சான் எனக்காக தனிமையை ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். என் ஆள் கூட தனியாக பேசணும், தனியாக இருக்கணும்.
ஐயோ, அவரு அவருக்கான வேலையை ரெடி பண்ணிக்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா ரித்து, என் மச்சான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? கேடி பார்த்துக்கிட்டியா எப்படி இருக்கான்னு?
அவரு கரெக்டாக தான் இருக்காரு, நீங்க தான் ஒன்றும் இல்லை, பாத்துக்கங்க.
என்னடி இப்படி சொல்லிட்ட?
அப்புறம் என்னம்மா, அவர் எவ்வளவு அழகா நேக்கா பேசி அவங்க ஆளை எப்படி தனியா கூட்டிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பேசி நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கணும்னு தோணுச்சா? ஏதோ எங்க அண்ணன் ரெடி பண்ணதுனால நம்ம ரெண்டு பேரும் இப்ப தனியா நின்று பேசிட்டு இருக்கோம்.
என்னடி இப்பதானடி அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேன், அதுக்குள்ள மூச்சுக்கு 300 தடவை எங்க அண்ணன் எங்க அண்ணன்ற.
வேற என்ன பண்றது, அவர் என்ன மாதிரி அறிவாளியா இருக்காரு. இங்க நீங்க என்னத்த சொல்ல.
சரிம்மா மன்னிச்சுக்கோமா, உங்க அண்ணன் அளவுக்கு எனக்கு மூளை இல்லதான், இனிமே வளர்த்துக்கிறேன் சரியா? சரி, இப்படியே சண்டையே போட்டுட்டு இருந்தா எப்படி? ம் ம்
இப்பவாது மண்டையில உரைச்சுதே.
ஓய் நில்லு ரவுடி.
சொல்லுங்க.
என்ன சொல்லணும் மேடம்க்கு?
நீங்க கூப்பிட்டீங்கல்ல, அதான் என்னன்னு கேட்டேன்.
சரி, வீட்டில் என்னடி இவ்வளோ வாழ்த்தனம் பண்ற?
அது நாங்க சும்மா எங்க அம்மா கிட்ட விளையாடணும்.
என் ரவுடி ரொம்ப நல்ல பொண்ணுன்னு பார்த்தா வீட்டுக்கு வந்து பார்த்தா தான் தெரியுது அவ ரவுடிக்கும் ரவுடியா இருக்கான்னு.
ஆ போங்க, நான் ஒன்றும் அப்படிலாம் இல்லை, நான் நல்ல பொண்ணு தான்.
ஆமா ஆமா, என் ரவுடி ரொம்ப நல்ல பொண்ணு தான்.
சரி விடுங்க. இப்போ உங்களுக்கு டீ வேணுமா காஃபி வேணுமா?
நான் எப்போ டீ வேணும் காஃபி வேணும்னு சொன்னேன்?
என்னங்க நீங்க தானே சொன்னீங்க காஃபி குடிக்கணும் போல இருக்குன்னு, அதுக்கு தானே நம்ம இங்க இருந்து வந்தோம்.
ஆமா, காஃபி குடிக்க தானே இங்கே இருந்து வந்தோம் ரெண்டு பேரும். மேடம்க்கு ஒன்றுமே தெரியாதுல்ல.
ஆ போங்க, என்ன திட்டுற மாதிரி பேசுறீங்க?
பின்ன என்ன ரவுடி, எதுக்கு வந்திருக்கிறோன்றது தெரியும், ஆனா தெரிஞ்சும் தெரியாத மாதிரியே நடிக்கிறிய ரவுடி, நியாயமா?
சொல்லுங்க.
நீ என்ன சொல்லணும்?
பேசுறதுக்கு தானே இங்க வந்தீங்க, எனக்கு அது தெரியும். பேசுங்கன்றதை தான் சொல்லுங்கன்னு சொன்னேன்.
ஓ அப்படி. சரி சரி. வேற?
வேற என்ன, நீங்க தான் சொல்லணும்.
சரி அதெல்லாம் போகட்டும், உங்க அக்கா கிட்ட என்னடி சொன்ன?
நிம்மிக்கிட்டியா? நானா? நான் எதுவும் சொல்லலையே.
ஐயையோ, என் பாப்பாக்கு ஒண்ணுமே தெரியல, வாயில போட்டேன்னு வச்சுக்க. என்னடி சொல்லி வச்ச அவகிட்ட? என் மானத்தை வாங்குறாடி.
அது வந்து நேத்து நம்ம பேசணும் இல்லையா, அதை தான் சொன்னேன்.
நம்ம பேசுனதை மட்டும்தான் சொன்னீங்களா மேடம்?
இல்லை, அங்க நடந்ததையும் நிம்மி கிட்ட சொல்லிட்டேன்.
ஏண்டி ஏண்டி என் மானத்தை வாங்குற?
இல்லை, நான் எங்க அக்கா கிட்ட எதையும் மறைக்க மாட்டேன், அதனால தான் சொன்னேன்.
சரி, அப்ப இப்ப இங்க நடக்கிறதையும் அப்ப சேர்த்து போய் உங்க அக்கா கிட்ட சொல்லிடு சரியா?
ஆ கண்டிப்பா சொல்லிடுறேன்.
இரு ரவுடி, அவசரப்படாத. இன்னும் இங்க நிறைய சம்பவம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் அந்த சம்பவத்தையும் சேர்த்து போய் உங்க அக்கா கிட்ட சொல்லு, சரியா?
என்னங்க சொல்றீங்க? என்ன?
<laughs> பரவாயில்லையே, ரவுடிக்கு பயம்லாம் வருதே. என்ன பொண்டாட்டி, மாமா கிட்ட வர வர நீ நகர்ந்து போயிட்டே இருக்க.
சாரிங்க, நான் நிம்மிக்கிட்ட இனிமே எதுவும் சொல்ல மாட்டேன், ப்ளீஸ்.
பரவாயில்ல பொண்டாட்டி, இப்ப நடக்கிறதையும் சேர்த்து சொல்லிடு. ஏன் மச்சினிச்சி தானே.
ஐயோ ஐயோ கடவுளே.
மேடம், நீங்கள் சொன்ன ஆளை கூட்டிகிட்டு வந்துட்டேன் மேடம்.
வந்துட்டானா? சரி, நான் வர சொன்னேன்னு சொல்லு போ.
Okay madam.
ஒரு நிமிஷம். 1 ஹவருக்கு யாருக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுக்காதீங்க, ஓகேவா?
Ah, okay madam.
May come in ma'am?
வாங்க, உள்ள வாங்க.
மேடம், என்ன வர சொல்லியிருந்தீங்களா நீங்க?
ஆமாம், உங்கள் பேர் நரேஷ் இல்லையா?
ஆமாம் மேடம்.
ஓகே நரேஷ், நான் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம் மேடம், நீங்கள் இன்னைக்கு மார்னிங் கூட எங்கள் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தீங்களே சாரை பார்க்கறதுக்காக.
அதை தவிர்த்து என்னை பற்றின எதனா டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியுமா?
மேடம், கொஞ்சம் தெரியும் மேடம், லைட்டாக தெரியும், அவ்வளோதான்.
சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க.
இல்லை மேடம், நீங்கள் தான் கார்த்திக் சாரோட அத்தை பொண்ணும் மாமா பொண்ணுன்னு கேள்விப்பட்டேன். உங்களுக்கும் அவருக்கும் தான் கல்யாணம் அப்படின்ற மாதிரி நாங்கள் கேள்விப்பட்டோம். அப்புறம் அது கேன்சல் ஆயிடுச்சு, அதையும் நாங்கள் கேள்விப்பட்டோம் மேடம்.
பரவாயில்லையே, கொஞ்சம் தான் தெரியும்னு மொத்த டீட்டெயில்ஸும் கேதர் பண்ணி வச்சிருக்கீங்க.
மேடம், இப்போ என்ன எதுக்கு நீங்கள் வர சொல்லியிருந்தீங்க மேடம்?
பரவாயில்ல நரேஷ், கரெக்டா விஷயத்துக்கு வந்துட்டீங்க. ஓகே சரி நரேஷ், நானும் வளவலன்னு பேச விரும்பலை. நீங்கள் கார்த்திக் ஆஃபீஸில் எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க?
மேடம், நான் 6 இயர்ஸாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் மேடம்.
ஓ, 6 இயர்ஸ். இந்த 6 இயர்ஸில் நீங்கள் பெருசாக என்ன சம்பாரிச்சிருப்பீங்க நரேஷ்?
இல்லை மேடம், எனக்கு புரியல நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு.
ஓகே நரேஷ், நான் சுற்றி வளைச்செல்லாம் பேச வரலை, ஸ்ட்ரைட்டாகவே சொல்கிறேன். நீங்கள் கார்த்திக் ஆஃபீஸில் வேலை செய்கிறத செய்யுங்க, அவன் கொடுக்குற சம்பளத்தையும் வாங்கிக்கோங்க, ஆனால் விசுவாசம் எனக்கு காட்டுங்க, ஓகேவா? இப்போ புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.
மேடம், அதாவது சாரோட ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்ககிட்ட நான் வந்து சொல்லணும், அதுதானே?
Brilliant Naresh, wow super. நான் என்ன நினைச்சேனோ அதை நீங்கள் சொல்லிட்டீங்க. அதே தான். எப்படி பண்ண முடியுமா இல்லை முடியாதா?
மேடம், அது வந்து எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் மேடம்.
எடுத்துக்கோங்க நரேஷ், தாராளமாக எடுத்துக்கோங்க. 24 ஹவர்ஸ் உங்களுக்கு டைம் தரேன், தாராளமாக எடுத்துக்கோங்க. நல்லா யோசிச்சு நல்ல முடிவாக சொல்லுங்க. ஓகே? அங்கே இருக்கிற சம்பளத்தை விட டபுள் மடங்கா நான் உங்களுக்கு தருவேன். ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் நீங்கள் எனக்கு சொல்ல சொல்ல உங்களுக்கு கேஷ் உங்கள் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிட்டே இருக்கும். அதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு யோசிச்சுட்டு சொல்லுங்க.
ம், ஓகே மேடம், நான் கிளம்புறேன் மேடம்.
நரேஷ், ஒன் செகண்ட்.
ஆ, சொல்லுங்க மேடம்.
ஒன்றும் இல்லை நரேஷ், இப்போ நான் உங்களை கூட்டிகிட்டு வந்து இதெல்லாம் கேட்டதை நீங்கள் கார்த்திகிட்ட சொல்லணும்னு நீங்கள் நினச்சிட்டீங்கனாலே உங்களை கூட்டிகிட்டு வர சொன்ன எனக்கு நல்லபடியாக வழி அனுப்பி வைக்கவும் தெரியும். பார்த்துக்கோங்க.
சே சே, அப்படிலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன் மேடம்.
அந்த பயம் உங்கள் மனசில் இருந்தால் போதும். ஓகே, யோசிச்சுட்டு நல்ல முடிவாக சொல்லுங்க. இப்போ கிளம்பலாம் நரேஷ் நீங்கள்.
ம், thank you madam, நான் கிளம்புறேன் மேடம். இப்போ நம்ம என்ன பண்ணுறது? மேடம் கொடுத்துருக்க ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா தான் இருக்குது. ஆனால் கார்த்திக் சார் ரொம்ப நல்லவராச்சே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே. சரி, யோசிப்போம்.
உனக்கு அழிவு ஆரம்பமாயிடுச்சு கார்த்திக். முதல்ல உன்னை சுற்றி இருக்கிற ஆஃபீஸ், வீடு, உன் சொத்து எல்லாத்தையும் அழிக்கிறேன். அப்புறமா உன்னை அழிக்கிறேன்.
அவ்வளோ பயம். ம்.
ஐயோ, என்ன அமைதியா இருக்கு? என்னாச்சு? ஒருவேளை போயிட்டாரோ? அப்பாடா.
ம், ஓய் ரவுடி, என்ன பாருடி.
ம், சொல்லுங்க.
ம், மாமா மேல அப்ப அந்த அளவுக்கு பயம். ம், நம்பிக்கை இல்லை மாமா மேல, அதானே?
இல்லை, அப்படிலாம் இல்லை, நம்பிக்கைலாம் இருந்தது. அதனால இப்போ நீங்கள் கிட்டக்க வந்த உடனே கொஞ்சம் பயம் வந்துருச்சு, அதான்.
ம், சரி சரிம்மா, நீங்க பயப்படாதீங்க. உங்க மாமா அவ்வளோலாம் கெட்டவன் கிடையாது, நல்லவன் தான்.
ம், சாரி, நான் நிம்மிக்கிட்ட இனிமே சொல்ல மாட்டேன்.
ம், சொல்ல வேணாம். அதுக்காக மாமா எல்லா நேரமும் நல்லவனாவே இருப்பேனும் நம்ப வேணாம். ஓகே?
ஆ, போங்க, நான் போகிறேன்.
ஓய், நில்லு ரவுடி.
ம், சொல்லுங்க.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை இந்த ஆலமர காட்டுக்குள்ளே, வெக்கங்குக்கு தேவையில்லை வந்து சேர்ந்துக்க எங்க வீட்டுக்குள்ளே.